ஹாய், பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு vlog. இன்றைக்கி என்ன நிறைய ஸ்டாக் பார்த்தீங்கன்னா தாண்டி போயிட்டாங்களோ,
அவங்க நமக்கு
நமக்கு வந்தவங்க இல்லையா? பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம குளிச்சுட்டு கிளம்பி வந்திருக்கோம். ஸோ இந்த saree எப்படி இருக்குன்றது கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான saree. இந்த ஒரு ப்ரைஸில் வந்து எல்லாருமே சொல்கிற விஷயந்தான் அது. இந்த saree first போட்டுட்டு இருந்தோம். பாப்பாவுக்கு வந்து சாரியில் தான் இந்த ஃப்ராக் தைச்சிருக்கோம். ஸோ வெயிட் பண்ணுங்கள், இந்த saree நான் கொண்டு வரேன். இப்போது இந்த saree இல்லை, கேட்காதீங்க. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா நம்ம கொரியர் போட்டிருக்கோம். அதாவது ஒன் பை ஒன்னாக வந்துட்டுருக்கு. இப்போ தான் ஒரு 4 பார்சல் 4 பண்டில் வந்திருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இன்னும் பண்டில் வந்துட்டுருக்கு. எல்லாம் வந்துச்சுன்னா ஒரே தான் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி வீடியோ போட்டுவிட்லான்னு பார்க்குறேன். பாப்பா வரலடா, இப்போ ஒரு வேன் போச்சு. தயவுசெய்து நீ ஓடி வராத ப்ளீஸ். ஓடில வர ஃபோன் அடிக்க. Welcome back to Jegavaishu Boutique. நம்ம Jegavaishu Boutique பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து அக்கா காதி காட்டன் சாரீஸ்லாம் கொண்டு வாங்கன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு அது என் கைக்கு வர்றதுக்கு. ஸோ உங்களுக்காக பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை பண்டில்? 1 2 3 4, மொத்தம் 4 பண்டில் கொண்டு வந்தாச்சு. ஸோ நான் வந்து ரொம்ப ரொம்ப ஆவலுடன் இருக்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி தான் அவங்களையும் பார்த்துக்கோங்க, ரொம்ப ஆவலுடன் இருக்காங்க. ஏன்னா அந்த saree வந்து அவ்வளோ சூப்பரான ஒரு saree. காம்போவை பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க, சரிங்களா? கலம்கரி ப்ளவுஸோட. அதுதான் ஓப்பன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு எதுலேருந்து போகலாம்? இதுலேருந்து போயிடலாமா, இதுலேருந்து போகலாமா? சரி, வலது பக்கமே போயிடலாம், சரிங்களா? இதுலேருந்து போகலாம். ஆனால் என்ன ஒன்று, இது எப்படி எந்த குப்பரக்க வந்திருக்குதா இல்லை மேலே இருக்குதா ஒன்றும் தெரியல. ஓப்பன் பண்ணுவோம்.
போவோம்.
ஓ,
ஏய் போடி.
பேக்கிங்லாம் பட்டாசா இருக்குதுப்பா. ஓகே, சாரி கணக்கு பிஞ்சிட போகுது.
இல்லம்மா. அம்மா, நானு
கிட்ட வந்துறியா? பிரிக்கிறதுக்கு பயமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணும்போது ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய கையில் கொடுக்கும்போதும் அந்த பொருள் வந்து நல்லா இருக்கணும். அதுதான் கலர்ஸ் ஒவ்வொன்றும் கொஞ்சம் செலக்டிவாக தான் எடுத்திருக்கேன். மைக்கு வேற காணுங்க, வழக்கம் போல் கிடைக்குது காணா போகுது, இப்படியே இருக்குது. கொஞ்சம் சவுண்டு.
கிடைக்குது, பத்திரமா வச்சுக்கணும். கிடைக்குது, பத்திரமா வச்சுக்கணும்.
ஓகே பா, உங்களுக்காக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 400 saree கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள், அதாவது கலர்ஸ் மட்டுமே நிறையா இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலம்கரி ப்ளவுஸோடு கொண்டு வந்திருக்கோம். வாவ், ஓ இவ்வளோ தான் சொல்லி பார்க்காதீங்க, இன்னும் நம்மக்கிட்ட மொத்தம் 4 பண்டில் இருக்குது. அதில் கலர்ஸ் காட்டிடுறேன். நாங்கள் இப்போதைக்கு குவாலிட்டி மட்டும் செக் பண்ணிடலாம், சரிங்களா? சூப்பரில் எடுத்த கலரே பார்த்தீங்களா? ஓகே, ஓப்பன் பண்ணிடலாம். அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி பண்டெல்லாம் வீட்டில் வந்து நிறையா இருக்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது ஓப்பன் பண்ணுறதுக்கேவும். ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் பார்த்துடலாம். இது சம்மருக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸ்லாம் நான் கொஞ்சம் பார்த்து பார்த்து வாங்கியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து 1 மீட்டர் ப்ளவுஸ் வந்துருச்சுங்க. இது வந்து கலம்கரி ப்ளவுஸ். சூப்பரில். நான் இந்த மாதிரி ப்ளவுஸ் தான் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ நல்லா இருக்குது, நைஸ் காட்டனில் கொடுத்துருக்கோம். சாரி பா, வாவ். அதாவது பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர் தாங்க இதெல்லாம். அதாவது இதில் வந்து உங்களுக்கு சேமாக தான் இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு வந்து பிளைன் சாரீ தான், குவாலிட்டி நைஸ்ங்க. பாப்பா நல்லா இருக்குடா, நல்லா இருக்கு.
ஏன்டா இப்படி சிரிக்கிற?
ஸோ காதி காட்டனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயே உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் கொடுத்துருவோம், சரிங்க? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அக்கா எங்களுக்கு கொஞ்சம் காம்போவாக கொண்டு வாங்கன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அதாவது கொஞ்சம் கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? அவங்களுக்காக மட்டும்தான் நான் இந்த மாதிரி ப்ளவுஸ் கொண்டு வந்திருக்கேன், சரிங்களா? இதில் மொத்தம் வந்து கலர்ஸ் நான் செக் பண்ணி பார்த்துட்டு நான் சொல்கிறேன். இது வந்து tassels okay, quality okay. Blouse உங்களுக்கு இதுலேயே உங்களுக்கு வித் ப்ளவுஸோட தான் இருக்கும். இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, இது ஓப்பன், அதாவது பிரிக்காதீங்க. கொஞ்சம் ஃபேட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் கேட்குறீங்க இல்லையா, அக்கா நான் கொஞ்சம் ஃபேட்டாக இருப்பேன், ஆனால் நீங்கள் வந்துட்டு கட் பண்ணால் எனக்கு பத்தாதுன்னு சொல்லுவீங்க இல்லையா? ஸோ இந்த சாரீ பற்றி நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். காம்ப்ளிமெண்ட்ரி, அதாவது காம்போவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸோடய வந்துடும். ஸோ உங்களுக்கு சாரீ பார்த்தீங்கன்னா சேம் இப்படி தான் இருக்கும். குவாலிட்டி நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்குப்பா. டசல்ஸோட கொடுத்துருக்காங்க.
நீ மடிக்காத.
ப்ளவுஸ் பார்க்கலாம்.
பண்ணு, எப்படி வேணாலும் மடிக்காத. நம்ம இஷ்டம் தான்.
உங்களுக்கு 3/4க்கே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி தான் இருக்கும் சேம், ஓகேங்களா?
நல்லா கழிச்சு இந்த கவர் போட்டு வச்சுக்கோ.
எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளைன் சாரீ தான், எந்த ஒரு டிசைன் எதுவுமே கிடையாது. பிளைன் காதி காட்டன் சாரீ இப்போ நியூ அரைவல் கொண்டு வந்திருக்கோம். ப்ளீஸ் செக் பண்ணிகிட்டே இருங்க, லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நான் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி நான் போட்டுறேங்க. கலர்ஸ் உங்களுக்கு எது வேணுமோ ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு நீங்கள் வாட்ஸ்அப் வந்துடலாம். நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே நம்ம கொடுத்துருப்போம், சரிங்களா? கலர்ஸ் பார்க்கலாம். சேம் இந்த ஒரு கலர், இது நல்லா இருக்குப்பா.
ப்ளவுஸ்
ப்ளவுஸ் நல்லா கான்ட்ராஸ்டாக இருக்கு.
காட்டு காட்டு காட்டுல அப்படியே காட்டு ஒரு தாட்டிமா.
ஓ ஸோ ப்ளவுஸ் இதுதான்
வைஷு இங்க வா,
நல்லா இருக்கு, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கலர்ஸ். அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த சம்மருக்குலாம் அடித்தூளாக இருக்குங்க, உங்களுக்கு குத்தாது குறையாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாரீ பார்த்தீங்கன்னா இது வந்து நாராயணி காட்டன், சரிங்களா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ரெட் கலர் சாரீ போட்டிருந்தேன் இல்லையா? அந்த ரெட்டுலேயே பார்த்தீங்கன்னா இது நல்ல ஒரு மெரூன் கலரில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து இதுதான் உங்களுக்கு பல்லு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். சேம் இதுலேயே எனக்கு ப்ளவுஸ் இருந்தது, நான் வந்து கட் பண்ணி தைச்சிட்டேன். ஸோ சாரீ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுங்களா, இந்த பார்டர் தான்.
பார்டர் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வெறும் 720 ரூபா தான், சரிங்களா? இந்த சாரீ இது கிடையாது, நான் கடைசியில் சொல்கிறேன் ரேட்டு. இந்த ஒரு கலர் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? நல்லா இருக்குப்பா. பார்த்தீங்கன்னா மயில் கலர் நினைக்கிறேன். இது ஒரு எப்படி சொல்லலாம், இது ஒரு க்ரீன் அண்டு உங்களுக்கு ஒரு ப்ளூ மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு டபுள் ஷேடில் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. டசில்ஸ் பார்த்துடலாம். ஓகே, டசில்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் சேம், இதோட ப்ளவுஸ் தான். அதுக்காக அக்கா நீங்கள் எனக்கு இந்த ப்ளவுஸ்க்கு அது கொடுங்க அது கொடுங்க அப்படிலாம் கேட்கவே கூடாதுங்க. என்னென்ன சாரீக்கு எது வருதோ அதுதான் ப்ளவுஸ். ஏ இது சூப்பர்ப்பா. உங்களுக்கு வந்து ஹேண்டுக்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஹேண்டுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இதோடைய ப்ளவுஸ். ஓகேங்களா? நான் இன்னும் எதுவும் ஓப்பன் சரியாக பண்ணாமல் இருக்கேங்க. நீங்கள் ஒன் பை ஒன்னாக பாருங்கள், நான் அப்படியே காட்டுறேன். பாப்பா அப்படியே கொஞ்சம் இதை வந்து கேட்லாக் போட்டுக்கோங்கடா.
ம், ஓகேங்க்கா.
Next one ash colour. கண்டிப்பாக இது எல்லாருமே லைக் பண்ணுவோம், ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஆஷ் கலர். வேர்க்குது. வா, ஏய் சூப்பர்ப்பா. ப்ளவுஸ் பார்த்தீங்களா? இதுக்கு மேட்சா இதுதான். ஓகே, உங்களுக்கு பிடிச்ச டக்குன்னு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. குவாலிட்டிக்கெலாம் எந்த குறையும் இல்லைங்க, குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்குது. நான் திரும்ப திரும்ப ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்கிறேங்க, நம்ம சைடில் வந்து பொருள் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஓப்பன் பிக், அதாவது ஒரு சாரீ ஓப்பன் பண்ணும்போது வீடியோ எடுத்துக்கோங்க. அப்படி ஏதாவது உங்கள் கண்ணில் வந்து டேமேஜ் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நான் எடுத்துப்பேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பேர் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சொன்னாங்க, அக்கா அதில் சின்ன சின்ன கரையெல்லாம், அதாவது 2-3 கரை வந்து அது லைட்டாக இருந்திருக்கு. நான் சொன்னேன், சரிடா அம்மா நீ தண்ணி வச்சு லைட்டாக அலசி பாருன்னு சொன்னேன். அது அப்பயும் அது போகலன்னு சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன்னா, நமக்கு அதை கொடுத்துருங்கன்னு சொல்லும்போது, அக்கா கொஞ்சம் கம்மி பண்ணி வேணால் கொடுப்பீங்கன்னு கேட்கும்போது நான் அமௌண்ட் வைஸ் கொஞ்சம் கம்மி பண்ணி அவங்க அதவே எடுத்துக்கிட்டாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, அக்கா நான் ஃபஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணேன்க்கா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நான் வாங்கிட்டேன், இருந்தாலும் இந்த ஒரு சின்ன சின்ன ஒரு அதாவது ஒரு குட்டி குட்டி டேமேஜ்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க சில பேர். அதாவது அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, கொஞ்சம் கம்மியான ப்ரைஸில் வந்துட்டு அதை கொஞ்சம் குறைச்சி நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா தெரிய மாட்டேது ஒவ்வொரு இதில் வந்து. அதுக்குன்னு ஒரு 100 சாரீ வாங்கணும்னா கண்டிப்பாக அதில் 2-3 இருக்க தான் செய்யும். அதில் யாருக்காவது ஒருத்தருக்கு போயிடுது, அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் நான் வாங்கிப்பேன், சரிங்களா? ஆனால் ஒரு கலர் பார்த்து தான் நீங்கள் வாங்குறீங்க. வாங்கினதுக்கப்புறம் எனக்கு இந்த கலர் நல்லா இல்லைக்கா நான் மாற்றிக்கிறேன்னு சொன்னால் கண்டிப்பாக பண்ண முடியாதுங்க. அதுக்கப்புறம் அமௌண்ட்டும் ரிட்டன் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்க முடியாது. நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, இருக்கிறத வந்து நீங்கள் வந்து காசை கொடுக்க மாட்டாங்க, பொருளாக வாங்கிட்டு போக சொல்லுவாங்க இல்லையா? சேம் அதே தான். ஏன்னா என்னாலேயும் முடியாது, அதுக்காக தான் சொல்கிறேன், சரிங்களா? ஓகே, கலருக்கு பார்த்தீங்கன்னா 30 30 பீஸ் போட்டிருக்கேன்.
ஒரு கலருக்கு 30 30 பீசஸ் இருக்குது. அதனால் நீங்கள் பயப்படவே வேண்டியதில்லை. ஆனால் அதுக்காக யாரும் வெயிட் பண்ணாதீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த காதி காட்டன் சாரீக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ சாரீ வந்துருச்சு. சீக்கிரம் வந்து உங்களோட ஆர்டரை வந்து போட்டுக்கோங்க, சரிங்களா? ப்ரைஸ் லாஸ்ட்டில் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப எல்லா கலருமே நான் வந்து செலக்டிவாக தான் எடுத்திருக்கேன். நிறைய கலர்ஸ் இதில் காட்டினாங்க. இருந்தாலும் எனக்கு ஒரு சில கலர்ஸ் மட்டும் எனக்கு ரொம்ப அதாவது அட்ராக்டிவாக இருந்தது. ஸோ அதனால் வந்து பார்த்து பார்த்து வாங்கிட்டு இருக்கேன். அப்பப்போ இங்கிலீஷ்லாம் வரும், சரி இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஸோ தெரிஞ்ச இங்கிலீஷில் பேசுகிறேன். தவறாக இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், திட்டாதீங்க. ஸோ தம்பி இங்கே எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா கிட்ட? ஸோ பேக்கிங் நைஸ்ங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. நான் வந்து லாஸ்ட் டைம் நான் ஒரு இடத்துல பார்த்தோம். நான் வந்து போன டைம் அப்படியே வந்து குப்பையாட்டம் உள்ளே வச்சுருந்தாங்க. அது எடுக்கும்போதே கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இவங்க கிட்ட பேக்கிங் நல்லா பண்ணியிருக்காங்க. Thank you, thank you Sam so much. Packing, blouse, saree எல்லாமே சூப்பராக இருக்குது. இது ஒரு கலர் போல். இது வந்து உங்களுக்கு ஒரு அதாவது சாய்பாபா கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு கலர் இருக்குது தெரியுங்களா, அந்த மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு ரெட் அண்டு உங்களுக்கு ஒரு ஆரஞ்சு மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது. நான் நீயே சொல்லிப்பியா சூப்பராக இருக்குது, நைஸாக இருக்குது, அழகாக இருக்குன்ட்டு. நல்லா இருக்குங்க. நல்லா இருக்குது, நல்லா இருக்குன்னு சொல்லணும் இல்லையா? என்னோட சாரீக்காக நான் சொல்லலை, நான் குவாலிட்டி செக் பண்ணி பார்த்துட்டு தான் நான் வாங்கியிருக்கேன். ஸோ அதுக்காக சொல்கிறேன். சூப்பருங்க இந்த சாரீ. ஸோ இது நீங்கள் வயசு பொண்ணுல இருந்து வயசானவங்க இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், யாரெல்லாம் இருக்கட்டும், இந்த சாரீலாம் அவ்வளோ அதாவது ரொம்பவும் ட்ரெடிஷ்னலாக இருக்கும். கட்டினீங்கன்னா அதெல்லாம் சிங்கிள் ஃபீட்டில் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அவ்வளோ உங்களுக்கு சூப்பரான ஒரு கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. பார்த்துக்கோங்க, டசில்ஸுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, கலம்கரி ப்ளவுஸ். ஸோ உங்களுக்கு இதோடைய ப்ளவுஸ் இப்படி தான் இருக்கும். ஓகேவா? ப்ளவுஸ் சேம் இப்படி தான் வரும். 1 மீட்டர் வருங்க, சரிங்களா? இதோடைய ப்ளவுஸோட சாரீ கான்ட்ராஸ்டிங்காக போடும்போது நல்லா இருக்கும் இல்லையா, அந்த இதுதான். ஓகே, ஸோ இப்போ நான் காட்டின சாரியோட கலர்ஸ் எல்லாமே இதில் வந்துருச்சு. நான் இதோட லாஸ்ட் எண்டில் பார்த்தீங்கன்னா அதோட வீடியோவில் வந்து இதோட கலர்லாம் நான் கீழே மென்ஷன் பண்ணுறேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம இன்ஸ்டாவோட ஐடி நான் வந்து டேக் பண்ணி வைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இதுக்கப்புறம் இன்ஸ்டாவில் வந்து பாருங்கள். இது எல்லாமே காதி காட்டன் தான். ஒவ்வொரு கலருக்கும் 30 30 பீஸ் போட்டிருக்கேன். மொத்தம் 400 பீசஸ் இருக்குது. இதிலே இப்போ எத்தனை கலர் போட்டோம்? 1 2 ஒரு 4 கலர் இதில் இருக்குன்னா அப்புறம் மீதி எப்படியும் ஒரு கலரில் மொத்தம் 4 8 12 16 கலர் போட்டிருக்கேன். சரிங்களா? 16 சாரி 8 கலர் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், எல்லாமே ஓப்பன் பண்ணுறேன். ஏன்னா அது அவ்வளோ நேரமாக கட் பண்ண ரொம்ப லேட் ஆகுது. கட் பண்ணிக்கிறேன். தம்பி கட் பண்ணி போட்டிருந்தா கேட்க மாட்டேன்.
1 ஸ்டார்ட்.
ஓகே அம்மா, இதாங்க வேர்வை சிந்தி வேலை செய்யுதுன்னு நினைக்கிறேன். வேர்வையெல்லாம் கொட்டி ஒரு வழியாக பிரிச்சிட்டேன்.
காலையில உன்னை டிஸ்டர்ப் பண்ணனா?
சரிங்களா? கலர்ஸ் இப்போ தான் ஒன்று ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கேன். ஸோ இந்த கலர் தான், பிளாக் கலர் தான் ரொம்ப நேரம் தேடிட்டு இருந்தாங்க. பிளாக் கலர் வந்துருச்சு.
பேசவே மாட்டேன், நான் கொஞ்சம் ஃபீல்
ப்ளவுஸுக்காகவே கண்டிப்பாக நீங்கள் வாங்குவீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, அக்கா நீங்கள் ப்ளவுஸ் கொண்டு வாங்கக்கா, நான் காதி காட்டன் சாரீஸ்க்குலாம் நான் வந்து ப்ளவுஸே நான் போட்டிருக்க மாட்டேன். இந்த டைம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து உங்களுக்கு சாரீலே உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வரும். சரிங்களா? ஆனால் கொஞ்சம் ஃபேட்டாக இருந்தீங்கன்னா அவங்களுக்குலாம் கண்டிப்பாக இந்த மாதிரி தேவைப்படும் இல்லையா? அதுக்காகவே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி லைக் பண்ணுவீங்க. சில பேர் அக்கா ஃப்ளீட்டிங் நிறையா இருக்கணும்க்கா, நீங்கள் கொஞ்சம் காம்போவாக நீங்கள் ப்ளவுஸ் கேட்பாங்கல்ல, அதனால் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். சரிங்களா? இது வந்து உங்களுக்கு
பிங்க் கலர்ல ஏதாவது இருக்குமா அந்த பென்னு?
1 மீட்டர்
என்னால ட்ரெஸ் கொஞ்சம் வச்சா உட்கார முடியல.
கிளாத். உண்மையில நான் சும்மாலாம் சொல்லுங்க, கிளாத் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சரிங்களா? ஒரு கலம்கரி ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப, அதாவது இந்த ஒரு சம்மருக்குலாம் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த கிளாத்லாம்.
ராஜஸ்ரீ
ஸோ சாரீ பார்த்தீங்கன்னா இதுதான்.
என்ன சாரி நான் போடவே இல்லை.
ஸோ நீங்கள் வந்து ப்ளவுஸ்க்காக நீங்கள் போய் தேடி தேடி அலைய வேண்டாம். சரிங்களா? ப்ளவுஸோடு தான் கொண்டு வந்திருக்கேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது என்ன கலர், இதுவும் பிளாக்கு தான். ஆனால் இதில் வந்து ஒரு ப்ளவுஸ் மட்டும் மாறி வருது. அதுக்காக நீங்கள் வந்து நான் எனக்கு அதுதான் வேணும் இதுதான் மாற்றி கொடுன்னு கேட்கக்கூடாது. எனக்கு எது எதெல்லாம் செட்டாக இருக்கோ நான் அதை தான் அப்படியே கொடுத்துருவேன்.
இவன் இங்க போனதை வந்துட்டு கொஞ்சம் ஹாப்பியா சாரா?
சரிங்களா? இந்த ஒரு ப்ளவுஸ்
நிஷா போனது ஹாப்பியா சாரா?
ஓகே. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த கலர் ஒரு மாதிரி வீவிங்கில் இருக்குது, நல்லா இருக்குது. ஒரு 3/4 வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
எப்பவுமே எல்லா வேலையும் நான் தான் பார்ப்பேன். அவ இருந்தாங்கன்னா
உங்கள் விருப்பம் தான், எப்படி தைச்சாலும் தைச்சிக்கோங்க.
நான் ஸ்கூல் போகும்போது எனக்கு ஹாப்பியா இருந்துச்சு.
ஸோ இதோடைய ப்ளவுஸுங்க இது. அதில் வேறு மாதிரி இருந்துச்சு, இதில் வேறு மாதிரி இருக்குது. ப்ளூ இருக்குது, மெரூன் கலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளவுஸு. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு மயில் கலர், ஐயோ ரொம்ப ஃபேவரட்டுங்க இது. மயில் கலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு இது என்ன கலரு, க்ரீன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெஹந்தி க்ரீன் சொல்லுவோம் இல்லையா, மெஹந்தி க்ரீனோட ப்ளவுஸ் சூப்பராக இருக்குங்க.
ஏன்னா நீ என் பசங்க ரொம்ப தொல்லை கொடுக்குற, அதனால எனக்கு தான் வலிக்கும்.
ஸோ இதான் மெஹந்தி க்ரீன் வித் ப்ளவுஸ் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அக்கா நீங்கள் எனக்கு ப்ளவுஸ் மட்டும் தனியாக கொடுங்கக்கா, அக்கா எனக்கு சேலை மட்டும் தனியாக கொடுங்கக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்க மாட்டோம். சரிங்களா? அதனால் வந்து காம்போவாக தான் வாங்கணும். ஸோ இதுதாங்க. ஓகேவா?
நெக்ஸ்ட்டு அதை நான் கட் பண்ணிவிட்டு அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து Black colour இருக்குங்க. அது போக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்துட்டு பொடி கலர் சொல்லுவாங்க சில, அதாவது பொடி கலர்னா காப்பி கலர். காப்பி கலரில் கொஞ்சம் டார்க்காக இருக்குது. அந்த ப்ளவுஸ் தான் சூப்பருங்க. பார்த்தீங்களா இப்படி தான் இருக்கும். ஐயோ வா, எல்லா கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. குவாலிட்டி அவ்வளோ பக்காவாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நான் எல்லாமே நான் காட்ட முடியல. இது மட்டுமே பார்த்தீங்கன்னா நான் இப்போ நான் 2 பண்டில் ஓப்பன் பண்ணி போட்டேன். மீதி இன்னும் அங்கே 2 பண்டில் இருக்குது. நீங்கள் whatsapp வந்துருங்க, நான் உங்களுக்கு கேட்லாக் கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருந்தாலும் சரி நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு நீங்கள் whatsapp வந்துருங்க, அவங்க கேட்லாக் கொடுத்துருவாங்க. சரிங்களா? அக்கா நீங்கள் எனக்கு இந்த ப்ளவுஸ் மாற்றி கொடுங்கக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்க முடியாதுங்க. எந்தெந்த சாரீக்கு எந்தெந்த ப்ளவுஸோ அதுதான் வரும். கலம்கரி ப்ளவுஸில் எல்லாமே சூப்பராக இருக்கும். ரொம்ப கொச்ச கொச்ச கொச்சம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நல்லா நீட்டாக தான் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து எல்லாமே சூப்பராக இருக்குது. சரிங்களா? அதனால் வந்து எந்த சாரீக்கு எந்த ப்ளவுஸ் வருதோ அதுதான் கொடுப்போம். நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன், whatsapp வந்துருங்க. எனக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. ஆன் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா காதி காட்டன் சாரிலே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அப்போ அதை காட்டினதை விட இவ்வளோ சாரீஸ் அதுக்கப்புறம் இருக்குது. கலருக்கு எல்லாமே 30 30 பீஸ் போட்டிருக்கோம். இதுலேயும் இப்போ என்னென்ன கலர் இருக்குன்னு பார்த்துடலாம். நான் பேசுகிற வாய்ஸ் கேட்குதா? எல்லோரும் பார்த்தீங்கன்னா தமிழ் நியூ இயர்க்காக நிறைய பேர் நம்ம Jegavaishu_Boutique நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ நான் 2-3 வாரமாக பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். நிறையா சாரீஸ்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Free shipping கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? இந்த ஒரு ப்ரைஸில் வந்து இது யாருமே கொடுக்க கிடையாது. அதுவும் நம்ம Free shipping கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 699, அதுவும் Free shipping கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? இந்த ஆஃபர்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சம்மருக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே லைக் பண்ணுவீங்க. ஏன்னா அந்த சாரியோட லுக் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு பிளைன் சாரீ, அதில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு கலம்கரி ப்ளவுஸ் கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க.
Wow collections.
உண்மையிலே கலர்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஆனியன் பிங்க்கு. ஆனியன் பிங்க்கு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலம்கரி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 மீட்டர் வந்துடும். இது நல்ல ஒரு பேபி பிங்க், எல்லோரும் லைக் பண்ணுவீங்க. ரொம்ப கான்ட்ராஸ்டான ஒரு Black colour blouse. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க், அதாவது கலம்கரி ப்ளவுஸ் ரொம்ப ஒரு மாதிரி கொச்ச கொச்ச கொச்சன்னு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்குது. லுக் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அந்த சம்மருக்குலாம் நல்ல ஒரு கலெக்ஷன்ஸ். Black கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு செக்குடு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க Black colour. சரிங்களா?
Zigzag.
Zig jack. இது வந்து மெஹந்தி க்ரீனில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கலர். சரிங்களா? ஓப்பன் பண்ண வேணாம், ஏன்னா நிறைய இது ஓப்பன் பண்ணி காட்டிட்டேன். ஸோ உங்களுக்கு பேக்கிங் உங்களுக்கு அப்படியே போட்டுருவோம். என்னடா இது நல்ல ஒரு மெரூன் சொல்லலாம், ஒயின் சொல்லலாம்.
ம்.
மெரூன் கலருக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் ரொம்ப கான்ட்ராஸ்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
அங்கே நான் சொன்னேன் தெரியுமா, இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸோட அந்த மெஹந்தி க்ரீன்
இது
ஓ சேமாக தான் இருக்கா உங்களுக்கு?
பிளாக் கலர் தான் இருந்து.
அக்கா நீங்கள் எனக்கு இந்த ஒரு ப்ளவுஸ் மாற்றி கொடுங்கக்கா, எனக்கு இது கொடு அப்படிலாம் கிடையவே கிடையாது, கொடுக்க மாட்டோம். நீங்கள் வந்து whatsapp வந்துருங்க, நாங்கள் வந்து கேட்லாக் கொடுப்போம். சேம் அந்த அந்த ப்ளவுஸ் அப்படியே இப்படியே தான் வரும். இதில் என்ன இருக்கோ அதுதான் வரும். சரிங்களா?
சரிங்க.
சரி, இது நல்ல ஒரு, இது என்ன கலருப்பா?
Coffee.
Coffee colour. Coffee கலருக்கு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக இருக்குது பார்த்தியா? நம்ம வந்து எப்பயுமே வந்து நம்மளுடைய ஒரு ஒரு சாரியை விட பார்த்திங்கன்னா அதோடைய ப்ளவுஸோட லுக்கு தான் வந்து ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். ஸோ அந்த ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது.
என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும்.
நல்லா உங்களை வந்து அந்த சாரீ லுக்கவே வந்து மாற்றி கொடுத்துருன்னு சொல்லலாம். இது பிரிச்சது இருக்கு எனக்கு, அங்கே இருக்கு. அந்த லுக்கே உங்களுக்கு வந்து வேறு மாதிரி கொடுக்கும். பார்த்தீங்களா? இந்த ஒரு க்ரீன் பாருங்கள், தெரியுதுங்களா? ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியுதா பாப்பா? தெரிஞ்சுக்கடா. இது பார்த்துக்கோங்க, எல்லோ, இதில் வந்து எல்லோ, அந்த எல்லோ, ஆமாம், அதுக்கு வந்து இந்த ஒரு ஒரு அது ஒரு மாதிரி கான்ட்ராஸ்டிங் நல்லா இருக்குது.
ம். ம். டசல்ஸ் பார்த்து. ம்.
இதில் வந்து க்ரீன் இருக்குது உங்களுக்கு இந்த மாதிரி.
நாங்கள் அப்படியே கொடுத்துருவோங்க்கா, யார் கேட்குறாங்களோ.
ஆமாடா. ஆனால் நம்ம வந்து கேட்லாக் இது இப்படி தான் கொடுக்க போகிறோம், தனித்தனியாக கொடுத்துக்கோங்க.
ம்.
ரெண்டு கலருக்கு ப்ளவுஸ் வேறு. ஓகே, இது ஆல்ரெடி காட்டிட்டேன்.
அது பிரிக்கல.
விலாகு காட்டுனீங்களா?
ஆ காட்டிட்டேன்டா.
காட்டிட்டீங்களா?
இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாப்பா. கோயிலுக்கெல்லாம் அதாவது மாம்பழ கலர் சொல்லலாம்.
ம்.
நிறைய பேர் இந்த மாம்பழ கலர், அதாவது மாம்பழ கலருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லைக் பண்ணுறீங்க.
ஸ்டோன் சாரீஸில்.
ஏன்னா அது கலரே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, டபுள் ஷேடில் இருக்குது. மாம்பழம் கலர், ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர். கோயிலுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு சாரீ. அதாவது இந்த ஒரு சித்திரை மாதத்துக்கெல்லாம் எல்லாரும் பார்த்தீங்கன்னா கோயில் திருவிழாலாம் வரும். ஸோ உங்களுக்கு ரொம்ப உங்களுக்கு குத்தாது குடையாது, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஸோ இந்த ஒரு ப்ளவுஸ் நான் காட்டியிருப்பேன், இருந்தாலும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? கிளாத் வைஸ் நான் கூட என்னமோ பயந்துகிட்டே இருந்தேங்க, எப்படி எப்படி வருமோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். உண்மையிலே கிளாத் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் தான் இதில் ஹைலைட்டு. சித்திரை திருவிழா, வீரபாண்டி திருவிழா, இனி எல்லாம் திருவிழாவாக வந்துகிட்டே இருக்கும். ரொம்ப அந்த கஜ கஜன்னு இந்த பட்டு சேலைலாம் கட்டிட்டு யாருமே இருக்க முடியாது. ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கட்டிக்கிற சாரி பார்த்தீங்கன்னா இது வந்து நாராயணி காட்டன். சரிங்களா? இது எல்லாரும் கேட்பீங்க, கண்டிப்பாக வந்து கேட்பீங்க. இதில் நம்மக்கிட்ட வந்து நான் மொத்தம் ஒரு 3 கலர் கொடுத்துட்டு இருந்தேன். இதுதான் அதில் எல்லாமே மூவிங் ஆயிடுச்சு. இது வந்து வேலுதாரி இவ்வளோ தான் இருக்காங்க, வேலுதாரி இவ்வளோ தான் இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் கட்டிக்கிற சாரி சரிங்களா, இது அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் வெறும் 720 ரூபா தான். சரிங்களா? இந்த ஒரு சாரீலாம் வந்து 899க்கு மேலே கொடுத்துட்ருக்காங்க. எங்கள் Jegavaishu_Boutique வந்து இந்த ப்ரைஸ் இவ்வளோ தான். சரிங்களா? ஆனால் எல்லாமே வந்து ஏப்ரல் 14 வரைக்கும் மட்டும்தான். சரிங்களா? அதுக்கப்புறம் இதெல்லாமே ஷிப்பிங்லாம் போட்டுருவேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷிப்பிங் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கேன். இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆஃபர்ஸ்.
பிளாக்ல அந்த ஒன்று, இந்த ஒன்று ப்ளவுஸ்.
ஆமாம், தெரியுதுங்களா? இங்கே பார்த்துக்கோங்க. இது ஒன்று, ரெண்டுமே நல்லா இருக்குது பார்த்தியாடா.
ம்.
ஸோ இந்த ப்ளவுஸ் இதுக்கு வந்துடும்.
எது பிடிச்சிருக்கோ தங்க அப்படி டக்குன்னு என்ன ஒரு ஃபோட்டோடா எல்லாமே சேர்த்தி எடுக்க முடியுமா?
ம்.